இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டு, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பு, Psalms seventy three twenty eight, But as for me, it is good to be near God. I have made the sovereign Lord my refuge. I will tell of all your deeds. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா கிரியைகளும் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அதுதான் ஆண்டவரை நம்ம சார்ந்து கொள்வதற்கு உதவி செய்யும். மறக்காம கர்த்தருடைய கிரியைகளை சொல்லி அவர் மேல் நாம் நம்பிக்கையா இருப்பதை காண்பிப்போம். ஆமேன்.